நடிகர் விஜய் அவர்கள் கடைசியாக நடித்த படமாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் படம் கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் அளவில் செலவு செய்யப்பட்டு இறுதி கட்டத்தை நெருங்கியிருப்பதாகவும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஜனநாயகன் படம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பொங்கல் திருவிழாவன்று வெளியாக இருக்கிறது. இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜய், பூஜா ஹெக்டே, கௌதம் மேனன், பிரியாமணி உட்பட பலர் திரைப்படத்தில் நடித்திருக்கின்றனர். ஜனநாயகன் படத்தை கே வி என் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. இந்த படத்திற்கு அனிருத் அவர்கள் இசையும் அமைத்திருக்கிறார். இதுதான் நடிகர் விஜயின் கடைசி படமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்தும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது போராட்ட குழு தலைவராகவும் ஒரு சில காட்சிகளில் அவர் நடித்திருப்பதாகவும் செய்திகளானது தற்பொழுது வெளியாகி கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் ஜனநாயகன் படம் திரைக்கு வருவதில் புதிய சிக்கலானது ஏற்பட்டிருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்துதான் ஏராளமான அரசியல் வசனங்கள் இந்த படத்துல இடம்பெற்றிருக்கின்றனர். இதில் முக்கியமா மு க ஸ்டாலின், udhayanidhi stalin பற்றியும் பஞ்ச் டைலாக்குகள் பல இடத்தில் இடம்பெற்றிருக்கின்றனர். இந்த படத்தை பார்ப்பவர்களுக்கும் இது திமுக அரசிற்கு எதிரான படம் என்பதை உணர முடியும் என்கின்றார்கள். காவல்துறை அதிகாரியாக விஜய் நடித்திருக்கும் இந்த படத்துல தான் தேர்தல் சமயத்தில் எப்படியெல்லாம் வாக்குறுதிகள் கொடுப்பார்கள், எப்படி ஏமாற்றுவார்கள், யாருக்கு ஓட்டு போட வேண்டும், ஒரு ஜனநாயக நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தான் மையமாக வைத்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பதாகவும் சொல்கின்றார்கள். இந்த படத்துல பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் செய்யும் சில ஊழல் விஷயங்களையும் கதைக்களமாகவும் அமைத்திருக்கிறார்கள். இது பற்றி தகவல் தமிழக அரசிற்கு தெரிய வந்த நிலையில தான் ஜனநாயகம் படம் திரைக்கு வரும் பொழுது தடை விதிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல விஜய் நடித்த தலைவா படத்திற்கு ஏராளமான சிக்கல்கள் ஏற்பட்ட பொழுது இது தொடர்பாக ஜெயலலிதாவிடம் பேச வேண்டும் என விஜய் அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டும் கிடைக்கவில்லைன்னு சொல்லப்படுது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகுதான் அந்த படம் திரைக்கு வந்திருக்கு. தற்பொழுது ஜனநாயகன் படத்திற்கு அதே நிலைமை வரலாம் என்றும் சொல்கின்றார்கள். இந்த நிலை திரைப்பட விமோசகர்களும் தியேட்டர் அதிபர்களும் ஜனநாயகன் படத்தை வாங்குவதற்கு தயக்கம் காட்ட ஆரம்பித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. படத்தை விலைக்கு வாங்கிவிட்டு பின்னர் வெளியே வராவிட்டால் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டி இருக்கும் என அவர்கள் கருதுகின்றார்கள். இந்த நிலையில தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் வெளிவருமா என்ற சிக்கலானது ஏற்பட்டிருக்கு. இந்த திரைப்படம் இன்னும் சென்சார் போர்டுக்கு போகவில்லைன்னு சென்சார் போர்டாலும் சில சிக்கல்கள் இருப்பதாகவும் சொல்லி வருகிறார்கள். தடைகளை தாண்டி ஜனநாயகன் படம் வெளிவருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.